உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இல்லை, சிபிசிஐடியும் வந்து தமிழ்நாடு போலீஸ் தான்.
சிபிசிஐடி
அவங்க ரெண்டு பேரும் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேருமே காவல்துறையை சார்ந்தவர்கள். அதில் வந்து சந்தேகம் பெற்றோருக்கு, பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினருக்கு வலுவாக இருக்கிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ தொடர்ந்து சமூக வலைத்தளத்துல நம்ம பார்க்கும்போது இரண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க வன்மத்தை தூண்டுற வகையில் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. சம்பவம் நடந்திருக்கு. அது குறிப்பா உங்க பேரையும் ஜான் பாண்டியன் பேரையும் குறிப்பிட்டு இவங்க வன்மத்தை தூண்டுறாங்க. அந்த மாதிரி சமூக வலைத்தளத்தை உங்க பேச்சு முறையில.
எந்த இடத்துல வன்மத்தை தூண்டிருக்கிறோம் சொல்லுங்கள். நீதி கேட்டு போராடுறோம், அவ்வளவுதான். பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்குறோம். எந்த ஒரு தனிப்பட்ட சமூகத்திற்கு எதிராகவும் இதுவரையில் வெறுப்பை நாம் உமிழ்ந்ததில்லை. அப்படி வன்மத்தை தூண்டும் வகையில் பேசியதில்லை.
இந்த கவின் வழக்குல எப்படி போயிட்டு இருக்கு சார்? கேஸ் ஃபாலோ பண்றீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? விசாரணை எப்படி இருக்கு? சிபிசிஐடி விசாரணை
சிபிசிஐடி விசாரணை தொடங்கிவிட்டது. அதில் எங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கிறது. முதல்வரை சந்திக்கிற போது அதை நாங்கள் வலியுறுத்துவோம். உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஏன் சார் இதுல ஆதாரங்கள் மறைக்கப்படுன்னு பாக்குறீங்களா?
இல்லை, சிபிசிஐடியும் வந்து தமிழ்நாடு போலீஸ் தான்.
சிபிசிஐடி
அவங்க ரெண்டு பேரும் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேருமே காவல்துறையை சார்ந்தவர்கள். அதில் வந்து சந்தேகம் பெற்றோருக்கு, பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினருக்கு வலுவாக இருக்கிறது. அந்த சந்தேகத்தில் நியாயம் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம்.
வேங்கை வயல் விவகாரத்துல இருந்து நீங்க காவல்துறை மீதான அந்த நம்பிக்கை இல்லைன்றதை சுட்டி காட்டிட்டே வர்றீங்க. ஏன், என்ன காரணம்? காவல்துறை மீதான அந்த நம்பிக்கை இழப்பை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பொதுவாகவே ஒரு ஆன்டி தலித் சைக்குங்கிறது நேஷ்னல் லெவலில் இருக்குது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த வேங்கைவயல் பிரச்சனை மட்டும் இல்லை. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை விசாரிக்கக்கூடியவர்கள் மிக இலகுவாக ஆதிக்க சாதியினரின் அழுத்தத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். இந்த வழக்கை வெற்றிகரமாக நடத்தி குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டுவதில்லை. பெரும்பாலான வழக்குகள் நீர்த்து போய்விடுகின்றன. இது இந்தியா முழுவதும் உள்ள நிலைமை. தமிழ்நாட்டிலும் அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் அது இருக்கிறது. அதனால்தான் பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு தனி அணுகுமுறை இருக்கிறது என்பதை நான் அவ்வப்போது சுட்டி காட்டுகிறேன்.
தலித் விரோத அணுகுமுறை பரவலாக இருக்கிறது. எல்லோருக்கும் சொல்ல முடியாது, பரவலாக இருக்கிறது. பெரும்பாலான வழக்குகள் குற்றவாளிகளை தண்டிக்காமலேயே மூடிவிடுகிறார்கள், வழக்குகளை மூடிவிடுகிறார்கள். ஆகவேதான் இந்த கோரிக்கையும் நாம் வைக்க வேண்டியிருக்கிறது.
இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்துல என்ன அம்சங்கள் இருக்கு சார்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.